கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், சமநோக்கு நாள், பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ அஷ்டமி மாலை ஏழு இருபத்தி ஆறு வரை, அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் புனர்பூசம் காலை ஐந்து முப்பத்தி இரண்டு வரை, அதன் பிறகு பூசம். யோகம் அதிகண்டம் இரவு எட்டு மூன்று வரை, அதன் பின்னர் சுகர்மம். கரணம் பத்திரை காலை ஏழு நாற்பத்தி நான்கு வரை, அதன் பின்னர் பவம் மாலை ஏழு இருபத்தி ஆறு வரை, அதன் பின்னர் பாலவம். வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை. அமிர்த காலம் காலை மூன்று ஆறு முதல் நான்கு நாற்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஒன்பது முதல் ஐந்து பதினேழு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு இரண்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று. பிராத்த சந்தியா நேரம் காலை நான்கு ஐம்பத்தி இரண்டு முதல் ஆறு இரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி. April ஐந்து இரவு பதினொன்று இருபத்தி ஐந்து வரை மிதுனம், அதன் பின்னர் கடகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது எட்டு முதல் பத்து நாற்பது வரை. யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தி இரண்டு முதல் மூன்று பதினான்கு வரை. குளிகை காலை ஆறு ஐந்து முதல் ஏழு முப்பத்தி ஏழு வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ரிது சிசிர ருது, அயனம் உத்தராயணம்.
சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் ஏழு முப்பது வரை, பின் பத்தரை முதல் பன்னிரண்டு மணி வரை, அதன் பின் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை, பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு முதல் ஏழு முப்பது வரை, அதன் பின் ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆயுதம் பழக, யாத்திரை போக, மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள்.